நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வருமான வரித்துறையிலேருந்து ஒரு அருமையான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து அறிவிக்கப்பட்ட கரண்ட் நோட்டிஃபிகேஷன் வேலைவாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. ஐம்பத்தாறு காலியிடத்துக்கான வேலைவாய்ப்புங்க. இந்த வேலைவாய்ப்பு அந்த ஆண் பெண் இருபாலரும் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் ஸ்போர்ட்ஸ் பர்சன் தான் அப்ளை பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இதில் இப்போ நான் ஃபுல் டீட்டெயில் வந்து கிளியராக ஒன் பை ஒன்னாக பார்க்குறது முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த பண்ண போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா ஸ்டீனோகிராஃபர் கிரேட் டூ போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. டேக்ஸ் அசிஸ்ட் போஸ்ட்டுக்கான வேகன்சி, மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக வந்து ஐம்பத்தாறு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்புங்க. இந்த வேலை வாய்ப்புனா மாத சம்பளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டீனோகிராஃபர் கிரேட் டூ போஸ்ட்டுக்கு வந்து இருபத்தையாயிரத்தி ஐநூறுலேருந்து தொடங்கி எண்பத்தொன்னாயிரத்தி நூறு வரைக்கும். டேக்ஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தையாயிரத்தி ஐநூறுலேருந்து தொடங்கி எண்பத்தொன்னாயிரத்தி நூறு வரைக்கும். மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் போஸ்ட்டுக்கு வந்து பதினெட்டாயிரத்துலேருந்து தொடங்கி ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் பர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டீனோகிராஃபர் கிரேட் டூ போஸ்ட்டுக்கு வந்து பதினெட்டுலேருந்து தொடங்கி இருபத்தி ஏழு வயதுக்குள்ளாடி இருக்கு அப்ளை பண்ணுற மாதிரியும், மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் போஸ்ட்டுக்கு வந்து பதினெட்டுலேருந்து தொடங்கி இருபத்தி ஐந்து வயதுக்குள்ளாடி இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஓபிசி கேட்டகரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ் வந்து டென் இயர்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க ஏஜ் ரிலாக்ஸேஷன். இந்த வேறு அப்படின்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டீனோகிராஃபர் கிரேட் டூ போஸ்ட்டுக்கு வந்து டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தால் போதுங்க. பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. டேக்ஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து எனி டிகிரி முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டென்த்து படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும்னா எந்தெல்லாம் ஸ்போர்ட்ஸ்னால் athletics, badminton, billiards, snookers, basketball, body building, parade, carrom, chess, cricket, football, hockey, kabaddi, squash, swimming, tennis, table tennis, volleyball. மென்ஸுக்கு வந்து நாற்பத்தோரு காலிடமும் உமன்ஸுக்கு வந்து பதினஞ்சு காலிடத்துக்கான வேலை வாய்ப்பும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கான வேலை வாய்ப்புங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. அப்ளை பண்ணவங்கள வச்சு ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட் நடக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸ்கில் டெஸ்ட்டில் பாஸ் பண்ணவங்க தான் இன்டர்வியூ மூலம் ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து எந்த மாதிரிப்பட்ட டீட்டெயிலாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்ம கொடுத்துருக்கோம். ஏதாவது டவுட் இருந்தால் உங்களுக்கு எந்தெந்த ப்ரூஃப் கொடுக்கணுமோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி டவுட்டை கிளியர் பண்ணிக்கோங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுங்க. அப்ளை பண்ணுறதுக்கான டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னையிலிருந்தே அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.